வணக்கம் நண்பர்களே, நாம் தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஆளுங்கட்சியும் சரி கிடையாது, எதிர்கட்சியும் சரி கிடையாது. இப்போ நம்ம நம்ம தாய் நாட்டை காப்பாத்துக்க நம்ம இளைஞர்கள்லாம் சேர்ந்து பண்ண வேண்டிய ஒரே வேலை, நம்மளோட ஒரே குறிக்கோள், நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க.
ஒரு விரல் புரட்ச்சியே.
தோழர்களே, மேல இருக்க nota பதிவை வந்து ஒரு இருநூறுல இருந்து முந்நூறு பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி ஆகணும்.
ப்ரோ
வாங்க ப்ரோ, உட்காருங்க. ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி ஆகணும்.
உங்க வீடியோ பார்த்தோம் ப்ரோ, அப்படியே இன்ஸ்பயர் ஆகிட்டு ஃபுல்லா ரிச் ஆகிட்டு நாங்களும் தெரிச்சு Super nota ஓட்டு போடுறோம் ப்ரோ, மாத்திரம் ப்ரோ.
என்ன bro? Super bro, super bro. NOTA ஓட்டு போடுங்க ப்ரோ. தமிழ்நாட்டை மாத்திரம் ப்ரோ, வேற லெவல்ல மாத்திரம் ப்ரோ.
ஆனா nota ஓட்டு போட்டா என்ன ப்ரோ ஆகும்?
என்ன ப்ரோ, அதாவது அது தெளிவா சொல்லியிருக்க ஆல்ரெடி. இப்ப nota ஓட்டு போட்டு nota ஜெயிச்சிருந்துச்சுங்க, நம்ம nota ஓட்டு தான் ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், ஆறு மாசத்துக்கு கவர்னர் ஆட்சி நடக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் ரீ election நடக்கும், திருப்பி election வைப்பாங்க.
ஓ okay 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 super super bro super bro.
அதாவது
Bro ஆறு மாசம் கழிச்சு nota தான் ஓட்டு போட போறோம்.
அதான் ப்ரோ முக்கியமான பாயிண்ட். இப்போ ஆறு மாசம் ஓட்டு போடுறோமா, nota ஜெயிச்சுட்டா கவர்னர் election நடக்குதா, இப்படி ஆறு மாசம் கழிச்சு திருப்பி நோட்டாவா, திருப்பி ஓட்டு போடுறோமா, திருப்பி ஆறு மாசம் கழிச்சு nota வருதா, கவர்னர் ஆட்சியா, இப்படி மாறி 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 தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் ரீ election. இப்போ அஞ்சு வருஷம் அவங்க வந்து ஆட்சி ஆடுறதுனால தான் ப்ரோ இப்போ இவ்வளவு பண்றானுங்க. வெறும் ஆறு மாசம் மட்டும் தான் அவங்க ஆள முடியும். எப்படி?
சூப்பர், வேற லெவல் பாயிண்ட் ப்ரோ, வேற லெவல் பாயிண்ட் ப்ரோ.
ஆ
இந்த ஆறு மாசமா உன்னால ஆட்சி பண்ண முடியாதே.
ஐயோ, அதுதான் ப்ரோ ஹைலைட்டு. மாறி மாறி இப்ப ஆறு மாசம் வருது இல்ல, அதுலயும் அந்த ஆறு மாசமும் அவங்க ஆட்சி பண்ண முடியாது. அதுதாங்க ஹைலைட்டு. எப்படி வேற லெவல்ல செம்மல சொல்லுங்க. அதான் வேற லெவலு, வேற லெவல் ப்ரோ, செம்ம.
யோ
கேள்வி கேட்டே இருப்பான்.
யோ புரியலையா? சொல்லிட்டு போயா.
நமக்கு வேற பதினெட்டு வயசாயிடுச்சு, ஓட்டு வேற பண்ணணும். எல்லா சினிமாலுமே எல்லா கட்சியுமே கெட்ட கட்சின்னு காமிச்சிட்டாங்க. அப்புறம் யாருக்கு தான் நம்ம vote பண்ணுறதுன்னு தெரியலையே. நம்ம கடமையை வேற நம்ம கரெக்டாக செய்யணும். என்ன பண்ணலாம் சொல்லுங்க அங்கிள்.
பாப்பா சரி விடு, நைட்டு ஸ்கிப் பண்ண. யாருக்கு ஓட்டு போடலாம்னு யோசிச்சுட்டு இருக்க?
ஆமாம் அங்கிள், யாருக்கு vote போடுறதுனே தெரியல அங்கிள்.
ம்,
நீங்கள் ஏதாவது சஜஷன் கொடுங்களா?
நோட்டாக்கு ஓட்டு போடு.
ஏன்?
ஏன்னா
எல்லாம் ஓகே அங்கிள், ஆனால் ஆறு மாதம் ஆ ஆ
இரு, கேள்வி கேட்க போறியா? கேள்விலாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, அது பதில் சொல்ற என் தலைவர் இருக்காரு. ஆ அங்க வா, அங்க வந்து கேள விட்ட. ம் வா வா வா, கமான் கமான்.
தலைவரா? சரி போவோம்.
நமது நிரந்தர கட்சி நமது நிரந்தர சின்னம்,
nota கட்சி, nota சின்னம்,
நமது நிரந்தர முதல்வர்
கவர்னர்
நோட்டாவிற்கு வாக்களித்து நம் தாய் நாட்டை காக்க செல்வோமா?
செல்வோம்
ஒரு விரல் புரட்சி செய்வோமா?
செல்வோம், புரட்சி புரட்சி.
ஒரு விரல் புரட்சி, புரட்சி.
இந்த நோட்டாக்கு ஓட்டு போற தோழர்கள் யாரும் கோச்சிக்க கூடாது. நம்ம சும்மா உங்களை கலாய்க்கிறதுக்காகலாம் நம்ம எதுவும் பண்ணல. சும்மா எப்படி சொல்றது, நமக்கு நாலேஜ் கொஞ்சம் அறியாமையில இருக்கணும் இல்லையா, அது வந்து சொல்லணும்னு தான் பண்ணது. மற்றபடி யார் மனதையும் புண்படுத்துறதுக்காகவோ யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்காகவோ நம்ம இதை பண்ணல. நம்ம உண்மையில நம்ம என்ன நினைச்சிருக்கோம், மக்கள் என்ன நினைச்சிருக்கோம் அப்படின்னா, ஓட்டாக்கு nota சாரி nota வாயிலே வர மாட்டேங்குது நமக்கு. நோட்டாக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா எல்லாம் சரியாயிடும், எல்லாம் சூப்பராக நம்ம நாடு மாறிடும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறோம். கவர்னர் ஆட்சி தான் வந்துடும் அப்படின்னு. உண்மை அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அப்படிலாம் ஒரு சட்டமும் கிடையாது. நம்மளுடைய election கமிஷன் சொல்லிருக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நோட்டாக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு விழுந்தாலும் அதுக்கு அடுத்தது யார் லீடிங்கா இருக்காவோ அவங்களுக்கு தான் ஆட்சியை கொடுத்து கொடுத்துருவாங்க. சரி, சில பேர் சொல்றாங்க, சரிப்பா இருந்துட்டு போட்டும்பா, நாங்க வந்து எங்களுடைய வெறுப்பை வந்து நாங்க பதிவு பண்ணிக்கிறோம், உனக்கு என்ன பிரச்சனை, நாங்க எனக்கு யாருமே பிடிக்கல அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு யாரையுமே பிடிக்கலன்னு நீங்க இப்ப தொண்ணூறு பேர் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொண்ணூறு சதவீதம் யாருமே பிடிக்கல நோட்டாக்கு ஓட் பண்ணிட்டீங்க, என்ன பிரயோஜனம்? என்ன மாறப்போகுது? ஒண்ணுமே நடக்க போலையேங்க, இங்க எதுவுமே மாற போலையே. ஸோ நீங்க உங்களுடைய உங்க வெறுப்புக்கு இங்க மதிப்பே இல்லை. மதிப்பே இல்லாத அந்த வெறுப்பை வெளிப்படுத்தி மட்டும் இப்ப என்ன ஆக போகுது? ஒண்ணுமே ஆக போறது இல்லை. சரி, இன்னும் சில பேர் சொல்றாங்க, ஆஹ் இருந்துட்டு போட்டுப்பா, எதை வேணாலும் இருந்துட்டு போறாங்க, ஏதோ ஓரமா இருந்துட்டு இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடுறோம் அப்படின்ற மைண்ட் செட்ல நாங்க பாட்டுக்கு போட்டுட்டு போறோம், அதனால மத்தவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. கண்டிப்பா அதனால நாட்டுக்கே பிரச்சனைங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? இப்போ வந்து இப்போ நூறு சதவீதத்துல நீங்க ஒரு முப்பது பேர் முப்பது சதவீத பேர் வந்து நோட்டாக்கு ஓட்டு போட்டுறீங்க. மிச்சம் இருக்கிற எழுபதுல பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ஒரு கட்சிக்கும் இருபத்தஞ்சு ஒரு கட்சிக்கும் ஓட்டு போட்டுறான். இப்போ இங்க என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு போடுறான் இல்லையா, அந்த கட்சி தான் ஜெயிக்குது. அவன் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமானவனா இருக்கான். ஆனா அந்த இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்கி தோக்குறவன் ஓரளவு நல்லவனா இருக்கிறான், இவனோட இவன் பெட்டரா இருக்கான். ஸோ நீங்க போட்ட இந்த முப்பது சதவீதம் நீங்க நல்லா யோசிச்சுட்டு யாரும் சரியில்லை தெளிவா போறீங்க பாத்தீங்களா, இன்னும் கொஞ்சம் தெளிவா யோசிச்சு இவனுங்க ரெண்டு பேர்ல இவன் கொஞ்சம் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டை போட்டீங்கன்னா ஓரளவு நல்லவன் ஜெயிச்சிருப்பான் இல்லையா. ஸோ ரொம்ப மோசமானவன் கிட்ட நாடு மாற்றுறதுக்கு நீங்க உங்களுக்கே தெரியாம மிகப்பெரிய காரணமா இருக்கீங்க. இப்படிப்பட்ட மிகப்பெரிய தப்பை பண்றீங்களா இல்லையா? ஸோ இது இதுக்கு நம்ம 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 நாட்டுக்கு எவ்வளவு பேர் தப்பு பண்றோம் நமக்கே தெரியும் பாத்தீங்களா. ஸோ நோட்டாவனால எந்த பயனுமே இல்லை, அதுக்கு நம்ம ஓட்டே போடாம இருக்கலாம்ன்றது நம்மளுடைய கருத்தா இருக்கு. இன்னும் நம்ம உண்மை உண்மையா தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம எல்லாம் சொல்றோம் யாருக்குமே தகுதி இல்லப்பா, என்ன அவனுங்க ஆட்சி பண்றாங்க, ஒரு பேருக்கும் தகுதி இல்லை அப்படின்னு சொல்றோம். சரி ஓகே, யாருக்கும் தகுதி இல்லை. ஓ நம்மளை ஆள்றவனுக்கு, அதாவது நம்மளை ரூல் பண்றவங்களுக்கு, அட்மினிஸ்ட்ரேட் பண்றவங்களுக்கு இவ்வளவு தகுதி வேணும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றோம்ல, அவங்கள செலக்ட் பண்றவங்களுக்கு நீ தாண்டா எங்களை ஆள போற, நீ தாண்டா இதெல்லாம் பண்ண போற அப்படின்னு சொல்லி நம்ம செலக்ட் பண்றோம்ல, நமக்கு எவ்வளவு தகுதி வேணும்? அந்த தகுதி நமக்கு உண்மையிலேயே இருக்குதா? உண்மையிலே அந்த தகுதியோட யோசிச்சு தான் நம்ம ஓட்டுகளை போடுறோமா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்துக்கணும். சரி, அது இப்போ பயங்கரமான தகுதி வேணும்ல, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கொஞ்சம் யோசிக்கணும், அவ்வளவுதான். ரொம்ப பயங்கரமான தகுதி தான் இருக்கணும், கொஞ்சம் லைட்டா யோசிச்சு என்ன ஏதுன்றதை நம்ம யோசிக்கணும். எப்படி யோசிக்கணும், எப்படிப்பட்ட மனநிலையில இருந்து நம்ம நம்மளுடைய ஆட்சியாளர்களை தேர்வெடுக்கணும் அப்படின்றத வந்து நம்மளுடைய அடுத்த வீடியோல வந்து நம்ம பார்ப்போம். மகிழ்ச்சி.
நாட்டுக்கொரு செய்தி சொல்ல நாகரிக கோமாளி வந்தேனுங்க.